அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, தசை பிடிப்பு ஏற்பட காரணம் என்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். தசை பிடிப்பானது பெரும்பாலான நேரங்களில் கால்களிலேயே ஏற்படும். தசை பிடிப்பு ஏற்படும் போது நம்மால் 2 அடி கூட நகர முடியாது. தசை பிடிப்பானது சில வினாடிகள் முதல் நிமிட கணக்கில் நீடிக்கும். தசை பிடிப்பு நீங்கினாலும் அந்த இடத்தில் ஒரு சில மணி நேரங்கள் முதல் நாள் கணக்கில் வலியின் தாக்கம் இருக்கும். தசை பிடிப்பானது தானாகவே சரியாகிவிடும். ஆனால் அடிக்கடி தசை பிடிப்பு ஏற்பட்டு வலி தொடருமானால் நீங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறலாம். கால்களில் ஒரு தசையை அதிக அளவு பயன்படுத்தி உழைக்கும் போது தசை பிடிப்பு ஏற்படும். வியர்வை மூலம் உடலில் திரவங்களை இழப்பது அல்லது ஒரே இடத்தில் நீண்ட நேரம் அமருவது தசை பிடிப்பிற்கான காரணிகளாக அமைகின்றன. இவை மட்டுமே காரணங்கள் என்று கூற முடியாது. தீவிரமாக உடற்பயிற்சி செய்யும் போது கால்களுக்கு இரத்தத்தை கொண்டு வரும் தமனிகள் குறுகலாகி தசைப்பிடிப்பு ஏற்படும். அப்போது உடனடியாக உடற்பயிற்சி செய்வதை நிறுத்தினால் தசைப்பிடிப்பு போய்விடும். முதுகுத்தண்டில் உள்ள நரம்புகளின் அதிக அழுத்தம் ஏற்படும் போதும் அப்போது நீங்கள் நடந்தால் வலி மேலும் மோசமாகிவிடும். சற்று முன்னோக்கி வளைந்து நடப்பதன் மூலம் தசைப்பிடிப்பை குறைக்கலாம். உண்ணும் உணவில் பொட்டாசியம், மக்னீசியம், கால்சியம் மிக குறைவாக இருந்தாலும் தசைப்பிடிப்பு ஏற்படும். அதே நேரத்தில் அதிக இரத்த கொதிப்பிற்கு நீங்கள் உட்கொள்ளும் மாத்திரைகளாலும் அதிகளவு சிறுநீர் கழிக்க நேரிடும். இதன் மூலமாகவும் உடலில் உள்ள கனிமங்கள் குறையலாம். இயல்பாகவே மனிதர்கள் வயதான காலத்தில் தசையை இழப்பார்கள். அப்போது தசைகளின் செயல்பாடு கடினமாகி அதிக அழுத்தம் உண்டாகும். ஒரு வேலையை செய்யும் போது அதற்கான முழு வடிவத்தில் இருப்பது அவசியம். அப்படி இல்லை என்றால் தசைகள் எளிதாக தளர்ந்துவிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.